1967ல இருந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தமிழ்நாடு அடைஞ்ச வளர்ச்சிக்கு காரணம் திமுக ஆட்சிதான். அப்படி இந்தியாவிலேயே முதன்முறையா முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால 1970ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அமைக்கப்பட்டதுதான் குடிசை மாற்று வாரியம். திமுகவோட ஒவ்வொரு ஆட்சி காலத்திலயும் இந்த வாரியம் மூலமா ஒவ்வொரு ஆண்டும் பல்லாயிரக்கணக்கான பேருக்கு கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து 2021ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த திராவிட நாயகன் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க.ஸ்டாலின் அவர்கள் நகர்ப்புற மக்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துற விதமா குடிசை மாற்று வாரியத்தை சீர் செஞ்சு அடுத்த கட்ட பாய்ச்சலா அந்த வாரியத்துக்கு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியமா மாற்றி அமைச்சாரு. ஆட்சிக்கு வந்த வெறும் 3 ஆண்டுல இந்த வாரியம் மூலமா 92 திட்ட பகுதிகள்ல 3198 கோடி மதிப்புல 28,824 அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டு சாதனையை புரிஞ்சிருக்காரு திராவிட நாயகன். எடுத்துக்காட்டா கொளத்தூர்ல 114 கோடி மதிப்புல 840 குடியிருப்புகள், NVN நகர் திருமங்கலம்ல 113 கோடி மதிப்புல 840 குடியிருப்புகள், வியாசார்பாடி DT பிளாக்ல 63 கோடி மதிப்புல 468 குடியிருப்புகள், மின்ட் மூலக்குத்தலம்ல 152 கோடி மதிப்புல 1044 குடியிருப்புகள் அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க மொத்தம் 28,824 அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டிருக்கு. முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் காலத்துல தொடங்கப்பட்ட குடிசை மாற்று வாரியம் இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க.ஸ்டாலின் தலைமையில நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியமா பெரிய புரட்சியை நிகழ்த்திருக்கு. இனியும் நிகழ்த்த போகுது.